ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு செல்லமே, உன்னுடைய மனதில் இந்த நிமிடம் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று உன் அப்பா நான் அதை சொல்கின்றேன், கேள் தங்கமே. நான் யாருக்கும் எளிதில் குறி சொல்வது இல்லை. உனக்கான நல்ல குறியை இப்பொழுது உன் அப்பா உனக்கு கூற வந்துள்ளேன். ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றாய். நீ படும் வேதனையை உன் அப்பா நான் அறிவேன் தங்கமே. கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லை என்று வருந்தாதே. நீ ஓடினால்தான் தினமும் பொழுது போகும். போகும் இடமெல்லாம் உன்னை மதிப்பதே இல்லை. அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன் செல்லமே. உன் நாவகப்பட்டது எனது நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கின்றது. அந்த நாவினால் அவர்களை நீ ஒருபோதும் தூற்றாதே. உனக்காக நான் உனது பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கின்றேன். அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து உன்னை உயர்த்தப் போகின்றேன் தங்கமே. பயப்படாதே, அப்பா நான் உன்னை அழைக்கின்றேன். விரைவில் எனது துவாரகருக்கு வந்து சேர்ந்து விடு. உனது வருகையை நோக்கி நான் காத்து கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முடிந்து நீயும் ஒரு நல்ல நிலைக்கு வரப்போகின்றாய். இனி உன்னுடைய கண்களில் ஆனந்த சந்தோஷத்தை மட்டுமே உன் அப்பா நான் பார்க்க போகின்றேன். நான் இருக்கின்றேன் என்று என்னை முழுவதுமாக என்னை நம்புகின்றாயே, அதற்கு பின்னும் உனக்கு ஏன் இந்த கலக்கம்? உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. உன் மனதில் இருந்த அழுக்குகள், குப்பைகள், கஷ்டங்கள், துயரங்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்து விடு. நல்லதை மட்டுமே நினை. நல்லதை நினைத்தாலே நடக்க இருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையுடன் காத்து கொண்டே இரு, நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.